கொஞ்ச நேரம் உட்காந்து யூடியூப் சேனல் நோண்டலாம். என்னடா யூடியூப்பை பார்த்தாலே எல்லாருமே காசு சம்பாதிக்கிற வீடியோவாக போடுறாங்க. நம்மளும் ஒரு யூடியூப் சேனல் ஏன் வைக்கக்கூடாது? நம்மளும் சும்மாவே இருக்கோமே, வீட்டில் இருந்துக்கிட்டே ஒரு யூடியூப் சேனல் வைக்கலாமே. அப்படி என்ன யூடியூப் சேனல் வைக்கலாம் யோசிப்போம். எந்த மாதிரி சேனல் வைக்கலாம்?
A few moments later.
நம்ம ஒரு காமெடி சேனல் ஆரம்பிப்போமா? நமக்குன்னு சுயமாக யோசிக்கிறதுக்கும் புத்தி இல்லை. காமெடி சேனலில் யோசிச்சோம்னா அவங்க போடுற காமெடியை அப்படியே எடுத்தே போடலாம். வித்தூஸ் அட்ராசிட்டின்னு ஒரு காமெடி சேனலை ஆரம்பிப்போம். சரி, ஆரம்பித்தோடனே நம்ம வேற ஒருத்தவங்க காமெடி பண்ணியிருப்பாங்களா, அதை எடுத்து நம்ம போடுவோம். சரி, நம்ம இப்போ போட்டோம். மொதல் நாள் போட்டிருக்கோம் நம்ம காமெடி சேனலை, ஃபஸ்ட் டே.
அதையும் தாண்டி புனிதமானது. அபிராமியே தாலாட்டும் சாமியே நான் தானே தெரியுமா? சிவகாமியே சிவனில் நீயும் பாதியே அதுவும் உனக்கு புரியுமா? சுபலாலி லாலியே லாலி லாலியே அபிராமி லாலியே லாலி லாலியே அபிராமியே தாலாட்.
அப்பாடா, ஃபஸ்ட்டு நாள் ஃபஸ்ட்டு டே நம்மளோட ஒரு காமெடி சேனலை போட்டோம், ஒரு வீடியோவும் போட்டோம். இப்போ எவ்வளோ வியூஸ் ஏறி இருக்குன்னு நம்ம பார்ப்போம். அதுக்கப்புறம் யாராவது வீட்டுக்கு நம்ம வந்தாங்கன்னா என்ன பண்ணுவோம், ஒருத்தவங்களோட ஃபோனை கொடுங்கண்ணான்னு கேட்டு அவங்களுக்கு நம்மளே சப்ஸ்கிரைப் பண்ணி நம்மளோட சேனலை நம்மளே சப்ஸ்கிரைப் பண்ணுறது தான் வேலையாக இருக்கும் யூடியூப் சேனலை ஆரம்பித்தோன்னே. அதுக்கப்புறமா எவ்வளோ வியூஸ் ஏறி இருக்குன்னு பார்ப்போம். மொதல் நாள் 5 வியூஸ் தான் ஏறி இருக்கு. ஐயோ ஐயோ, மற்றவங்களுக்கெல்லாம் நிறைய வியூஸ் ஏறி இருக்கு, ஆனால் நமக்கு மட்டும் வியூஸே இல்லை. ஆஹா, அவ்வளோ சீக்கிரம் உன்னால் யூடியூப்பில் ஜெயிச்சிட முடியுமா? அது அவ்வளோ ஒன்றும் ஈஸி கிடையாது. என்னது, என்ன ரூல்ஸ் எல்லாம் இருக்குது கொஞ்சம் சொல்லுங்க பார்ப்போம். 1000 சப்ஸ்கிரைபர்ஸ் ஆனால் மட்டும் பத்தாது, அது மட்டும் ஆனால் உனக்கு காசு வந்துடும் நினச்சிச்சா 4000 மணி நேரம் வாட்ச் ஹவர்ஸை நீ கம்ப்ளீட் பண்ணணும். பாடா, அப்படியா? 4000 மணி நேரம் வாட்ச் ஹவர்ஸா? ஐயோ சாமி, மறுபடியும் முதல்ல இருந்தா.
இவளுக்கெல்லாம் 1000 யூடியூப் வச்சுருக்கா. இவளுக்கெல்லாம் என்ன தான் வேலை? இந்த வயசில் இவளுக்கெல்லாம் தேவையா இதோ? இவளுக்கெல்லாம் எல்லாம் ஊர் மக்கள் என்னென்ன பேசுகிறாங்க தெரியுமா?
ஊர் மக்களுக்கு என்ன, பேசிக்கிட்டே தான் இருப்பாங்க. நான் சம்பாதிக்காமையே நீ அவ்வளோ சம்பாதிக்கிற இவ்வளோ சம்பாதிக்கிற அப்படிம்பாங்க. சரி, நம்ம யூடியூப் சேனலையே வச்சுக்கிட்டு இருக்கோம், வேறு ஏதாவது நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம். இந்த யூடியூப் சேனலே வேணாம், சரி வேறு எதுலையாவது நம்ம இது பண்ணி பார்ப்போம் வீடியோஸு. யூடியூப்பை விட்டுட்டு என்னது ஃபேஸ்புக்லேயும் வீடியோஸ் போட்டால் காசு வருமா? ஆஹா, சரி யூடியூப்லேருந்து ஃபேஸ்புக்கு தாவிர வேண்டியதான். யூடியூப்பில் போடுற அதே வீடியோவை அப்படியே ஃபேஸ்புக்கில் காப்பி பண்ணி போட வேண்டியதான்.
The next day.
அது ஒன்றும் அவ்வளோ ஈஸி இல்லை. நீ 60,000 நிமிஷத்தை கடக்கணும், 5000 ஃபாலோவர்ஸை உருவாக்கணும், அப்புறம்தான் உனக்கு காசு, அப்புறமே தான் உனக்கு காசு வர ஆரம்பிக்கும். இதெல்லாம் நீ முடிக்கணும்.
என்னது யூடியூப்பில் தான் இந்த பிரச்சனைன்னு சொல்லிட்டு ஃபேஸ்புக்கு வந்தால் ஃபேஸ்புக்லேயும் இதே பிரச்சனையா? சரி, நம்ம வீடியோஸ் போடுற அளவுக்கு போடுவோம். எப்போ நமக்கு ரீச் ஆகுதோ ரீச் ஆகட்டும், எப்போ மானிட்டைசேஷன் ஆகுதோ ஆகட்டும்.